புது கேலண்டர் வந்தோடனே குழந்தைங்க எல்லாரும் எடுத்து முதல்ல பார்க்குற டேட்டு தீபாவளி. அந்த தீபாவளி அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்க சந்தோஷத்துக்கான காரணம் பட்டாசு. ஆனால் டெல்லி குழந்தைங்களுக்கு மட்டும் கடந்த அஞ்சு வருஷமாக இந்த கொடுப்பனை இல்லை. ஏன் அப்படின்னா டெல்லியில் பொல்யூஷன் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி கடந்த அஞ்சு வருஷமாக பட்டாசு வெடிக்கவோ உற்பத்தி பண்ணவோ சுப்ரீம் கோர்ட் தடை போட்டிருக்கு. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள்ஸ்லேருந்து வராத பொல்யூஷன் அந்த ஒரு நாளில் பட்டாசில் வரப்போகுதுங்கிற கேள்வி உங்களுக்கு எழுந்துச்சுன்னா நீங்கள் சரியாக யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இதில் Geographical ரீசனாக ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா டெல்லியை பாருங்களேன், அது சென்டராக இருக்குது. அதை சுற்றி இருக்கக்கூடிய சண்டிகர், பஞ்சாப், ஹரியானா இந்த மாநிலங்களில் ஃபுல்லாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே விவசாயம் மெஜாரிட்டியான ஒரு விஷயம். இவங்க தீபாவளி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன்னோட அறுவடையை பண்ணிட்டு முழுக்க அந்த மிச்சம் இருக்கக்கூடியதை ஃபுல்லாக எரிச்சிருவாங்க. எரிக்கும் போது அந்த புகை, அந்த தூசி எல்லாமே வந்து டெல்லி பரப்பில் வந்து அக்குமுலேட் ஆயிரும். இதை பற்றி டென்த்து சிபிஎஸ்சி சோஷியல் சயின்ஸில் அக்ரிகல்ச்சரில் ஸ்லாஷ் அண்ட் பேர்ன் அக்ரிகல்ச்சர்னு ஒரு டாப்பிக்லேயே அதை சொல்லியிருப்பாங்க. இன்னொரு காரணமும் இருக்குது. இப்போ நம்ம சென்னை, நம்மளோட சவுத் இந்தியாவை பார்த்தீங்கன்னா சுற்றி கடலால் சூழப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஏதோ ஒரு பக்கத்தில் கடல் இருக்கும். அப்போ கடல்லேருந்து வரக்கூடிய கடல் காற்றுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து உள்ளுக்குள்ளே போய் அந்த கடலில் நம்ம லேண்ட் ப்ரீஸோட மிக்ஸ் ஆகும். ஈவன் சென்னை கூட மிகப்பெரிய அளவில் வெயிலில் இருந்தாலும் அந்த கடல் காற்றுனால தான் நம்ம சஸ்டெயின் ஆகிறோம். ஆனால் இங்கே டெல்லிக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா டெல்லியை சுற்றிய மலைகள், மாநிலங்கள், இந்த மாதிரி கடல் காற்று உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சீ ப்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய ஃபேக்டர். ஏன்னா நான் டெல்லிக்கு போயிருந்திருக்கேன், நான் ஒன் வீக் தங்கியிருக்கேன். ஸோ அங்கே இருக்க அந்த டெம்பரேச்சர் நம்ம ஃபீல் பண்ணலாம். ஒரு காற்றே இல்லைங்கிறத நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ரைட். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா டெல்லிக்கு புதுசாக ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ பிஜேபி கவர்மெண்ட் ரூல் பண்ண வராங்க. அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் எதிர்த்து வாதாடுறாங்க. நீங்கள் எப்பயுமே இந்து பண்டிகைகளுக்கு எதிராக மட்டும் உங்களோட பொல்யூஷன், உங்களோட எல்லா சுமு சுற்றுச்சூழல் சம்பந்த விஷயங்கள்லாம் வந்துருமா அப்படின்னு சொல்லி வாதிட்டு இந்த தடவை ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டில் பட்டாசு வெடிக்க டெல்லிக்கு அனுமதி வாங்கி கொடுத்துட்டாங்க. ஈவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா முழுக்கவே பட்டாசு வெடிக்க தடை போடலாம் அப்படின்ற இந்த நிலைமையை இப்போ அந்த கவர்மெண்ட் மாற்றிட்டாங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்ககிட்ட யாராவது வந்து அப்பா பட்டாசு வெடிக்காத, சுற்றுச்சூழல் பாதிக்கும், காசு வீண் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓடி போயிருங்க, உங்கள் மேலேயே நான் தூக்கி போட்டுற போகிறேன் பட்டாசு அப்படின்னு சும்மா விரட்டி விட்டுருங்க. ஏன் அப்படின்னா இந்தியன் எக்கனாமியோட மிகப்பெரிய புன் பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி தான். பட்டாசு ஒவ்வொரு எத்தனையோ அதை நம்பி எத்தனையோ விவச வேலையாட்கள் இருக்காங்க, எத்தனையோ குடும்பங்கள் அந்த பட்டாசை நம்பி இருக்குது. அதனால் அந்த விற்பனை பல குழந்தைகளுக்கு சந்தோஷம், பல குடும்பங்களுக்கு சோறு போடும், இந்தியன் எக்கனாமியோட ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பு. அதனால் தீபாவளியை பட்டாசு வெடித்து நல்லபடியாக கொண்டாடுவோம். நன்றி.